திருகோணமலை பெருவழி பகுதியில் 3 சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்திற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தை கண்டிக்கும் வகையில் மட்டக்களப்பில் இன்று கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது.
திருகோணமலை மூதூர் மல்லிகைத்தீவு பெருவெளி பகுதியில் கடந்த மாதம் 28ஆம் தேதி 3 சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்தும் பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் மட்டக்களப்பு காந்தி பூங்கா முன்றலில் இன்றைய தினம் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் இளைஞர் யுவதிகளால் இந்த ஆர்ப்பாட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. 3 சிறுமிகள் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்பட வேண்டும் என இதன்போது வலியுறுத்தப்பட்டது.
முடிவு இதுக்கு வராட்டி இந்த பிரச்சனையானது வந்து திருப்பி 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 இன்னொரு இடத்துல இன்னொரு இடத்துல இங்க கூட எல்லா இடத்துலயும் நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்திலும் இருக்கு. ஆகவே இதுக்கான உச்சபட்ச தண்டனைகளை அதனால எந்த காலதாமதமும் இல்லாம இதுக்கான முடிவு உடனடியாக கிடைக்கணும்.
எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றச் செயல்கள் இடம்பெறுவதை கண்டிக்கும் வகையில் வழங்கப்படுகின்ற தண்டனைகள் கொடூரமான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இவ்வாறான குற்றங்களை செய்வதற்கு குற்றவாளிகள் பயப்படும் அளவிற்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும்.
உச்சபட்ச தண்டனையை இந்த அரசு வழங்க வேண்டும்.
மல்லிகை தீவு பகுதியில் மேலதிக நேர வகுப்புக்காக சென்றிருந்த 3 மாணவிகளை சிலர் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தியதாக மக்கள் குற்றச்சாட்டு. மல்லிகை தீவு பெருவெளி பகுதியில் 3 சிறுமிகளை துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்திய சந்தேக நபர்களை கைது செய்து தண்டனை வழங்குமாறு வலியுறுத்தி கிளிவெட்டி மற்றும் மல்லிகைத்தீவு ஆகிய பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள். திருகோணமலை மூதூர் பெருவெளி பகுதியில் 3 சிறுமிகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் சம்பவம் தொடர்பான அடையாள அணிவகுப்பு ஒத்திவைப்பு. மூதூர் நீதவான் முன்னிலையில் ஏற்கனவே விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 4 சந்தேக நபர்களுடன் மற்றும் ஒரு சந்தேக நபர் அடங்கலாக 5 பேர் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மூதூர் பெருவெளி பகுதியில் 3 மாணவிகள் துஷ்பிரயோகத்துக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்தை கண்டித்து மட்டக்களப்பு மற்றும் வாழைச்சேனை பகுதிகளில் கடந்த வியாழக்கிழமை கண்டன பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன.